சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். நீங்க பாக்குற ஆலயமானது கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம், சிதம்பரத்திலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாஞ்சலூர் அப்படிங்கிற கிராமத்துல ஊர் மக்களால மூணு முறை கட்டி கட்டி கட்ட தெரியாம இடிச்சிட்டு இப்ப நாலாவது முறையை இப்ப நம்ம எடுத்து திருப்பணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல சிலைகள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த ஆலயத்துல வந்து அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், விநாயகர், அப்புறம் வழிபாட்டுக்காக வந்து மாரியம்மன் சிலை வைக்கிறோம் பக்கத்துல. இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகம் எப்பன்னு பாத்தீங்கன்னா வர இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பன்னெண்டு புதன்கிழமை காலை ஒன்பது டு பத்தரை பத்து முப்பதுக்கு நடக்க போகுதுங்க. இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகத்துக்கு உங்களோட பங்களிப்பு கொடுத்து எல்லாம் வல்ல சுப்பிரமணியரோட அருளை பெறுங்க. நாம எத்தனையோ ஊருக்கு போறோம், எத்தனையோ கடவுள்களை கும்பிடுறோம், எல்லாருக்கும் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கும். இது மாதிரி ஒரு ஏழ்மையான கிராமத்துல இருக்கிற இது போன்ற ஆலயங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை கொடுத்து உங்களோட பங்களிப்பையும் கொடுத்து இந்த ஆலயத்தோட விளக்கு எரியறதுக்கு வழிவகை பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நிறைய புண்ணியங்கள் வரும். அவசியம் கும்பாபிஷேகத்துக்கு நேர்ல வாங்க, உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. இது மாதிரி ஒரு ஏழ்மையான கிராமத்துல இருக்கிற கோவில்களுக்கு ஒரு விளக்கு எரிஞ்சுன்னா நிச்சயமா அந்த புண்ணியம் வந்து உங்களே சேரும். நன்றி, வணக்கம். சிவாய நம. சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். நீங்க பாக்குற ஆலயமானது.